Hi viewers, welcome to Time to Tips. நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணைக்கான முக்கியமான ஒரு அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ மூலயமா இருபதாவது தவணை எப்போது கிடைக்கும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் அடுத்த தவணை, அதாவது இருபதாவது தவணைக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பிஎம் கிசான் இருபதாவது தவணைக்கான அனைத்து நடைமுறைகளும் அரசாங்கத்தால் முடிக்கப்பட்டுள்ளன. தேதி மட்டுமே இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாமல் உள்ளது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருபதாவது தவணை வருகின்ற ஜூலை பதினெட்டாம் தேதி வர வாய்ப்புள்ளதாக சில ஊடக அறிக்கைகள் வந்து தெரிவிக்கின்றன அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதாவது வருகின்ற பதினெட்டாம் தேதி வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை பதினெட்டு அன்று பீகார் மாநிலம் மோதிஹரியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிகழ்வின் போது பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணைக்கான வெளியீட்டை பற்றி அவர் அறிவிப்பார் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது தான் வந்து இந்த பிஎம் கிசான் திட்டத்துக்கான தவணையை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதே போலவே வந்து பார்த்தோம் அப்படின்னா பீகார் மாநிலம் மோதிஹரியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் வந்து நடக்க இருக்குது. ஸோ அந்த நிகழ்வில் வந்து இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை வெளியிடப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் ஜூலை இரண்டு முதல் ஜூலை ஒன்பது வரை வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருந்ததால் அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தவணை பணம் விடுவிக்கிறதுல தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. விவசாயிகள் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் அடுத்த தவணையை எந்தவித தடையுமின்றி பெற விரும்பினால் ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும். இகேவிசி பண்ணணும், ஆதார் கூட மொபைல் நம்பரை லிங்க் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா பெனிஃபிஷரி லிஸ்ட், அதாவது பயனாளிகள் பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி கரெக்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஎம் கிசான் ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது விவசாய பதிவுன்னு சொல்லிட்டு ஒன்று பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் தான் உங்களுக்கு பிஎம் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சேனல்லே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்து இந்த பிஎம் கிசான் ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரி வந்து எப்படி பண்ணணுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள சிஎஸ்சி சென்டர்ஸ் வந்து தொடர்பு கொண்டு விண்ணப்பிங்க. ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நேரடியாக ஒரு ஃபார்மர் போர்ட்டலால், பப்ளிக் போர்ட்டலால் யூஸ் பண்ணி பண்ண முடியாது. ஸோ சிஎஸ்சி யார் வச்சுருக்காங்களோ அவங்க மூலயமா வந்து இதை வந்து பண்ணி நீங்கள் சீக்கிரமாக வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை தான் இந்த அறிவிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது அரசாங்கம் விவசாயி பதிவு, அதாவது பிஎம் கிசான் ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரி வந்து கட்டாயமாக்கியுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இதற்கு விவசாயிகள் தங்கள் மாநிலத்தின் போர்ட்டல் அல்லது அருகில் உள்ள சிஎஸ்சி மையத்திற்கு சென்று இந்த பதிவை செய்து முடிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து இகேஒய்சி செய்யாத விவசாயிகள் இகேஒய்சி செய்து முடிக்க வேண்டும். மேலும் வங்கி கணக்கு விவரங்களை புதுப்பிக்க வேண்டும். பயனாளி பட்டியலில் உள்ள பெயர்களை சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது கண்டிப்பாக சேனலில் தெரியப்படுத்துகிறேன். அதுவரை தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்கள். மேலும் இதை பற்றின முழு தகவலும் உங்களுக்கு பெற வேண்டி இருந்தது அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. W W W dot time to tips dot இன்ற வெப்சைட்டில் போயிட்டு இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதற்கான லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி ஃபுல் டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ மொத்தம் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye bye.